நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
பண்டிட் ஜவஹர்லால் நேரு வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் காரைக்கால் மாவட்ட பெற்றோர் ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் கல்லூரி மாணவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்கான விழிப்புணர்வு கருத்தரங்கம் நிகழ்ச்சி இன்று 12ஆம் தேதி பண்டிட் ஜவஹர்லால் நேரு வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். விழாவின் முன்னதாக மாணவர் மன்ற ஆலோசகர் முனைவர் திரு நாராயணன் அவர்கள் வரவேற்பு உரையை வழங்கினார். மேலும் கல்லூரி முதல்வர் முனைவர் புஷ்பராஜ் அவர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். காரைக்கால் மாவட்ட பெற்றோர் ஆசிரியர் நலச்சங்கம் தலைவர் திரு வின்சென்ட் அவர்களும் இந்நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை பற்றி உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் மாணவர்களிடம் பேசியபோது, இக்கல்லூரி பருவத்தில் படிப்பில் மட்டும் முழு கவனம் செலுத்த வேண்டும். சமூக வலைதளங்களில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது. போதைப் பொருட்கள் போன்ற தீய செயல்கள் பக்கம் போகாமல் இருக்க வேண்டும். மாணவர்களாகிய நீங்கள் வேளாண்மை படிப்பை தேர்ந்தெடுத்திருப்பது மிகவும் பாராட்டக்கூடியது. இதன் மூலம் பல்வேறு விதமான மாநில மற்றும் மத்திய அரசின் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். இக்கல்லூரியில் படித்தவர்கள்தான் பிற்காலத்தில் பெரிய ஆளுமைகளாக வந்துள்ளனர். உதாரணமாக, புதுச்சேரி உயர்கல்வித்துறை செயலராக தற்போது இருக்கும் திரு ஜவகர் அவர்கள் இக்கல்லூரியில் பயின்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் உங்களது பாடம் சம்பந்தமாக சந்தேகங்கள் ஏதேனும் இருந்தால் தயங்காமல் உங்களது ஆசிரியர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கல்லூரி பருவத்தில் புத்தகத்தை மட்டும் படித்து தெரிந்து கொள்ளாமல் பரந்த அளவிலான புத்தகங்களை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் என்றும் மதித்தவர்களாகவும் அவர்களுடன் பற்றோடும் இருக்க வேண்டும். விரைவில் காரைக்கால் மாவட்டத்தில் அரசு சார்பில் இந்திய அரசு பணிகள் மற்றும் மாநில அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்விற்கான பயிற்சி மையங்கள் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாணவர்களுக்கு உந்துதல் ஊட்டும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாணவர்களிடம் உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட அக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்கள்.
மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் காரைக்கால் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நிலையில் இந்த மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை விடுமுறை என்பதால் இம்முகாம் எதிர்வரும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் முன்னிலையில் ஆட்சியர் வளாகத்தில் காலை 9 முதல் 30 வரை மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை நடைபெறும் என்றும் இந்த குறைதீர்ப்பு முகாமை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொள்கிறது என காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். புதுவை மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் காரைக்கால் வட்டார வளர்ச்சித்துறை மூலம் பாலின வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நாளை காலை 10 மணி அளவில் நடைபெறவுள்ளது. இப்பேரணி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு அறிஞர் அண்ணா கலைக் கல்லூரி வரை சென்று முடிவடைய உள்ளது.
காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட PRN Nagar, AMS Nagar, Isaac Nagar, Udhayam Nagar, Kavalan Nagar, Veeran கோவில் தெரு, நிலா நகர், காளியம்மன் கோவில் தெரு, கிருஷ்ணா நகர், VG நகர், கீழகாசாக்குடி ஆத்மாலயா பள்ளி சாலை, MSP Lakshmi நகர் முதல் வேட்டைக்காரன் மேடு வழியாக குளோரைடு ரோடு வரை உள்ள சாலைகள் மற்றும் சாலவம் மேம்படுத்தும் பணி பொதுப்பணித்துறையின் மூலம் 8,87,92,582 ரூபாய் செலவில் மாண்புமிகு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan அவர்கள் முன்னிலையில் இன்று 12ஆம் தேதி மாலை 5 மணிக்கு வேட்டைக்காரன் தெரு பிரைட் அகாடமி பள்ளி அருகில் பூமி பூஜை போடப்பட்டது. இவ்விழாவில் செயற்பொறியாளர் திரு சிதம்பரநாதன், உதவி பொறியாளர் திரு ரவிசந்திரன் மற்றும் இளநிலை பொறியாளர் திரு மகாதேவன் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் முடிவுற்றது. வணக்கம்.